Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது Sahajo Rajneesh gems and jewels தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, quality complex, first floor, Arunachalam road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad colour lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான்காவது கேள்விதான் ஆன்மீகவாதியுடைய கேள்வி. கடவுள் இந்த உலகத்தை படைத்து கொண்டிருக்கும் போது நான் உங்களுக்கு உதவி புரியட்டுமா, நான் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமா? இப்பொழுது நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது ஆன்மீகவாதி கையிலே இந்த பூமி வந்தாக வேண்டும். ஆன்மீகவாதியின் கட்டுப்பாட்டிலே இந்த முழு உலகமும் செயல்பட்டாக வேண்டும். ஆன்மீகவாதியின் கட்டுப்பாட்டிலே தான் அரசாங்கங்கள் நடைபெற வேண்டும். சொல்லப்போனால் ஆன்மீகவாதியே அரசியலில் குதிக்க வேண்டும். அதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் ஆண்மைத்தன்மை உடையது என்று பொருள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்றால் நீங்கள் உங்கள் தமிழகத்தினுடைய திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். அவர் எதில் சூப்பர் ஸ்டார்? அவர் துறை சார்ந்த கலைத்துறையில் தான் சூப்பர் ஸ்டார். இந்த உலகம் படைத்ததில் அவர் சூப்பர் ஸ்டார் அல்ல. இந்த நிலத்தை அவர் படைக்கவில்லை, இந்த பூமியை அவர் படைக்கவில்லை. அவர் தன் வீட்டிற்கு பொருள் சம்பாதிப்பதில் சூப்பர் ஸ்டார். வேண்டுமென்றால் அவர் சம்பாதித்த காசில் 30% 33% ஒழுங்காக வரி கட்டியிருந்தால் அது நாட்டுக்கு பயன்பட்டிருக்கும், அவ்வளவுதான். அதுவும் அந்த நாட்டு மக்களிடம் வந்தது தான். அவர் கூறும் ஆன்மீக அரசியல் என்று நினைத்து விடாதீர்கள். பாவம், அவருக்கு ஆன்மீகம் என்றால் என்னவென்று தெரியாது. அவருக்கு தெரிந்த ஆன்மீகம் எல்லாமே மூச்சு பயிற்சி. அது உங்கள் உடம்புக்கு நல்லது. யோகா என்பது உங்கள் உடல் சார்ந்தது.
ஆன்மீகம் என்றால் ஆகமங்கள், நினைவில் நிறுத்துங்கள். எந்த சூப்பர் ஸ்டார்களுக்கும் தெரியாது, கோலிவுட் சூப்பர் ஸ்டாருக்கும் தெரியாது, டோலிவுட் சூப்பர் ஸ்டாருக்கும் தெரியாது, பாலிவுட் சூப்பர் ஸ்டாருக்கும் தெரியாது. ஆன்மீகம் என்றால் ஆகமங்கள். இன்றைக்கு நீங்கள் திருநள்ளாறிலே ஒரு சனிப்பெயர்ச்சி ஆகம விதிப்படி வாக்கிய பஞ்சாங்கத்தை வைத்து நடத்துகின்றார்கள். எல்லோருக்குமே ஒரு கேள்வி வரலாம், என்னடா இது, 2 குரு பெயர்ச்சி, 2 சனி பெயர்ச்சி, 2 ராகுகேது பெயர்ச்சி. கடந்த 13 பிப்ரவரி 2019 அன்று ராகுகேதுக்கள் பெயர்ச்சி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின் மூலமாக நடந்தது. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கம் என்று ஒன்று உண்டு, அது நடப்பதோ 6/3/2019. ஆக ஆகமங்கள் கடைபிடிக்கப்படுவதெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கத்தின் துணையோடு தான். எல்லா கோவில்களிலும் ஆறு கால பூஜைகள் நடைபெறுவதும், அந்தந்த கோவில் விக்கிரக மூர்த்தியின் பிறந்த நட்சத்திரத்தை வந்து அவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பதும் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் சித்தர்கள் தங்கள் வாக்கால் சொன்னது, சித்தர்கள் தங்கள் வாயால் சொன்னது, தங்கள் வாய்மொழியால் சொன்னது. அதனால்தான் அது வாக்கியம் என்றானது. வாக்கியம், அதனால்தான் வாக்கிய பஞ்சாங்கம். சித்தர்கள் வாய்மொழி, மெய்ஞானம் பெற்ற சித்தர்களின் வாய்மொழியால் வந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் துணையோடு தான் இன்றைக்கு ஆகமங்கள் தமிழகமெங்கும் உலகமெங்கும் அந்தந்த மத தலைவர்கள் கடைபிடிப்பது அந்த வாக்கிய பஞ்சாங்கம். அது இந்து மதமாக இருந்தால் வாக்கிய பஞ்சாங்கம், முகமதிய மதமாக இருந்தால் அவர்களுடைய நபிகள் நாயகம் கூறிய அந்த வாய்மொழிகள், கிறிஸ்துவ மதமாக இருந்தால் அந்த கிறிஸ்துவ மதத்தினுடைய ஸ்தாபகரான தோற்றுவித்த இயேசுபிரானுடைய வாய்மொழிகள் தான் பைபிளே தவிர வேறு ஒன்றுமில்லை. நபிகள் நாயகத்தினுடைய போதனைகள் தான் வந்து குரானை தவிர வேறொன்றுமில்லை. கிருஷ்ண பரமாத்மாவுடைய வந்து போதனைகள் தான் பகவத்கீதையை தவிர வேறொன்றுமில்லை. ஆக அந்தந்த மதத்தினுடைய மெய்யறிவு மெய்ஞானம் பெற்றவர்களால் வந்து சொல்லப்பட்டது, ஓதப்பட்டது தானே தவிர எழுதப்பட்டதல்ல. அப்படித்தான் கோவில், இந்துக்களுடைய கோவில் ஆகமங்கள் நடைபெறுவது சித்தர்கள் எழுதிய வாக்கிய பஞ்சாங்கம். ஆக ஆகமங்கள் என்றால் ஏற்கனவே அறிந்தவர்கள், ஏற்கனவே மெய்ஞானம் பெற்றவர்கள், ஏற்கனவே சத்தியத்தை அறிந்து உணர்ந்து தெளிந்து அனுபவித்து உரைத்தவர்கள் என்று பொருள். தமிழக நடிகர் ரஜினிகாந்த் சொன்ன ஆன்மீக அரசியல் என்பது அவருக்கு ஆன்மீகம் என்றாலே ஒன்றும் தெரியாது. நேராக இமயமலைக்கு போவது, அங்கே தியானம் செய்வது, மூச்சு பயிற்சி செய்வது, அந்த பாபாஜி கோயிலில் போய் அமர்ந்து விட்டு வருவது, இதுதான் ஆன்மீகம். ஆனால் பாவம் அவரை விட்டுவிடுங்கள், அது ஆன்மீகம் அல்ல. தவறான வழிகாட்டுதல்கள் வரக்கூடாது. அப்படியென்றால் இத்தனை ஆண்டுகள் மெய்யறிவு ஞானம் பெற்றவர்கள் ஒரு விஷயத்தை பேசும்பொழுது நன்றாக அதை பல கோணங்களிலிருந்து ஆய்வு செய்துவிட்டு கருத்துக்களை கூற வேண்டும். வெறுமனே போரும் போக்கில் சொல்லிவிட்டு போகக்கூடாது ஆன்மீக அரசியல் என்று. அதுவும் திரைப்பட நடிகர்கள் என்ற வெகுஜன மீடியாவில் இருப்பவர்கள் ஒவ்வொரு வார்த்தையும் தங்களுக்கு அனுபவப்படவில்லை என்றால் அனுபவப்பட்டவருடைய துணை கொண்டு அதை கேட்டு தெரிந்து கொண்டால் சொல்ல வேண்டும். ஆகமங்கள், ஆன்மீகம் என்றால் ஆகமங்கள், வழிமுறைகள்.
இப்படித்தான் மனித வாழ்க்கை இருக்கிறது, இப்படித்தான் இயற்கை செயல்படுகிறது என்பதை முன்பே அறிந்தவர்கள் எழுதி வைத்து விட்டு சென்ற வாக்கியங்கள் தான் ஆன்மீகம். அதுதான் ஆகமம். அந்த ஆகமம் என்பதுதான் முதல். அதனால்தான் வேதத்தின் கண் ஜோதிஷம் என்று சொல்லப்படுகிறது இந்துக்களிலே. வேதமே புரிய வேண்டும் என்றால் ஜோதிஷம் தெரிய வேண்டும். அந்த வேதத்திற்கே கண் என்றால், அப்படி என்றால் ஜோதிஷம் எவ்வளவு பெரிய உயரிய விஞ்ஞானம் என்று பாருங்கள். அது விஞ்ஞானத்தையும் தாண்டிய மெய்ஞானம். அதில்தான் உங்களுக்கு அமாவாசை பௌர்ணமி சொல்லப்பட்டது, அதில்தான் உங்களுக்கு கிரகணங்கள் சொல்லப்பட்டது, அதில்தான் உங்களுக்கு எந்தெந்த நட்சத்திர நாட்களிலே என்னென்ன விரதங்கள் இருக்க வேண்டும், என்னென்ன பூஜைகள் செய்ய வேண்டும், என்னென்ன யோகாபியாசம் செய்ய வேண்டும், என்னென்ன தியான வகையில் ஈடுபட வேண்டும், உங்களுக்கு மோட்சம் கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லக்கூடிய A to Z என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் பஞ்சாங்கம். ஆங்கிலத்தில் ஆல்மனாக், அதுதான் வாக்கிய பஞ்சாங்கம். மெய்ஞான அறிவு பெற்ற சித்தர்களால் சொல்லப்பட்ட வாக்கிய பஞ்சாங்கம், அதுதான் ஆகமங்கள். ஆன்மீகம் என்றால் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அடையப்போகும் இன்ப துன்பங்களுக்கு எவையெல்லாம் காரணமாக இருக்கின்றன, எவையெல்லாம் துன்பத்தை இயற்கை ஏற்படுத்துகின்றன என்பதை விலாவரியாக விரித்து கூறுவதே ஆன்மீகம். அது ஆகமங்கள் வாய், அதாவது சித்தரின் வாய்மொழியாக ஆகமங்கள் வழியாக அது வாக்கிய பஞ்சாங்கத்தில் உருவெடுத்து பிறகு ஜோதிஷம் என்றானது. ஆக ஒரு மனிதன் அவன் மெய்யறிவு பெற்றவனா மெய்யறிவு பெறாதவனா, அவனிடம் எப்படி நாட்டை ஒப்படைப்பது என்ற ஒரு கேள்வி வரும் அல்லவா? ஒருவன் மெய்ஞானி, நானும் மெய்யறிவை அறிந்தவன், நானும் மெய்ஞானிதான், நானும் ஒரு மறைபொருள் ஞானிதான். பிறகு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் அல்லவா, என்னை நீங்கள் எப்படி நம்புவது? நான் ஒரு மெய் உணர்வு பெற்றவனா மெய்யறிவு பெற்றவனா என்பது எப்படி நம்புவது என்றால் உங்கள் வாழ்க்கையின் அனுபவம் தான் அதற்கு சாட்சி. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஜோதிட பலன்கள் தான் அதற்கு சாட்சி. ஒரு பானைக்கு ஒரு சோர் பதம். ஒரு ஆழாக்கு அரிசியை நீங்கள் பானையில் வைத்துவிட்டு முழு அரிசியையும் எடுத்து அது வெந்து விட்டதா என்று பார்த்தால் அரிசியே கூழாகிவிடும். அதற்கு பெயர் சாதம் என்று சொல்ல மாட்டார்கள், அது கூழ் கஞ்சி என்பார்கள். ஒரே ஒரு அரிசியை எடுத்து பார்த்தாலே அது வெந்து விட்டது என்று தெரிந்துவிடும். பிறகு அதை இறக்கிவிடலாம். அதே போல் நான் 100 பலன்கள் சொல்லி பலிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நான் சொன்ன ஒரே ஒரு பலன் பலித்தால் போதும், அங்கே நான் மறைந்து விடுவேன். அந்த ஜோதிஷம் உண்மை, அந்த கலை உண்மை என்பது உங்களுக்கு புரிந்துவிடும். பிறகு இனி எதிர்காலத்திலே யார் அரசியலுக்கு வர வேண்டும் என்றால் மெய்ஞானம் பெற்றவர்கள், அதுவும் ஜோதிடத்திலே மெய்ஞானம் பெற்றவர்கள் வர வேண்டும். வெறுமனே மெய்ஞானம் பெற்றவர்கள் வரக்கூடாது.
அன்னசத்திரில் கட்டிவிட்டு காலையில் ஒரு பொங்கல் அன்னதானம், மத்தியானத்தில் புளியோதரை, அவையெல்லாம் அன்னதானம் நல்ல ஏழைகளுக்கு நல்லதாக இருக்கலாம். ஆனால் நான் ஏழைகளே வேண்டாம் என்கிறேன். ஏழைகளே வேண்டாம் என்னும்போது அன்னதானம் எதற்கு? பிச்சைக்காரனுக்கு போடுவதை போல் ஏழைகளே இருக்கக்கூடாது நாட்டில். எல்லோருக்குமே அடிப்படை உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இருக்கும்போது எதற்காக அன்னதானத்திலே போய் கியூவில் நிற்க வேண்டும்? அவனவன் வீட்டில் அவனுடைய 4 பேர்களுக்கு அன்னதானம் செய்து கொண்டால் போதும். அது கூட அந்த வார்த்தையை மிக அசிங்கமான வார்த்தை, ஒரு மனிதனை கீழ்நிலைக்கு தள்ளும் வார்த்தை, ஒருவனுடைய கேரக்டரை அசாசினேஷன் செய்யும் வார்த்தை. எல்லோருமே பணக்காரர்களாக இருந்தால் எதற்காக அன்னதானம்? எந்த ஒரு பணக்காரனாவது அன்னதானத்தில் கலந்து கொள்கிறானா? பாவம். ஏழைகள் பாத்திரத்தை கொண்டு வந்தால் நீங்கள் சோற்றை வந்து எடுத்து அவர்களுக்கு போடுவது அன்னதானமா? இயற்கை எல்லோருக்கும் சூரிய ஒளியை தருகிறது, எல்லோருக்கும் வந்து காற்றை தருகிறது, எல்லோருக்கும் வந்து நீரை தருகிறது, எல்லோருக்கும் பூமியை தருகிறது, எல்லோருக்கும் வானத்திலிருந்து நவகிரகங்கள் அருள்மழை பொழியும் போது அன்னதானம் என்று ஒருவன் எதற்கு வந்து இன்னொருவரை கொச்சைப்படுத்துவது? ஆக இனி இந்த பூமத்தை ஆள, நீ இந்த பூமி அழியாமல் இருப்பதற்கு ஜோதிடத்திலே மெய்ஞானம் பெற்றவர்கள் ஜோதிட ஞானிகள் தான் ஆள வேண்டும். அப்போதுதான் இந்த பூமிக்கு ஆபத்தில்லை. அந்த ஜோதிட மெய்ஞானிகள் கட்டுப்பாட்டிலே விஞ்ஞானிகள் வேலை செய்ய வேண்டும். எந்த ஒரு நாட்டிலே விஞ்ஞானத்தை விட மெய்ஞானம் 25 ஆண்டுகள் முன்னோக்கி செல்கிறதோ அந்த நாட்டிற்கு ஆபத்தில்லை. அப்படித்தான் நாம் கிருதயுகத்தை வாழ்ந்து ஆபத்தில்லாமல் வெளிவந்தோம். அப்படித்தான் நாம் வந்து திரேதாயுகத்தை வாழ்ந்து ஆபத்தில்லாமல் வெளிவந்தோம். கிருதயுகம் என்பது 17,28,000 ஆண்டுகள். மெய்ஞானிகளுடைய அறிவுறுத்தலின்படியும் இந்த ஜோதிட மெய்ஞானிகள் அறிவுறுத்தலின்படியும் தான் கிருதயுகம் வந்து எந்த விதமான இயற்கை சீற்றமும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஓசோன் கிழிதல் இல்லாமல் நாம் வெளிவந்தோம். பிறகு திரேதாயுகத்திலும் அதே போல் நாம் வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் இந்த ஜோதிட மெய்ஞானிகளின் அறிவுரைகளின் படித்தான் அன்றைக்கு ஆட்சியாளர்கள் வழிநடத்தினார்கள், வெளிவந்தோம். மூன்றாவது துவாபர யுகத்திலும் அப்படித்தான் வந்தது. கடைசியில் வந்து துரோகன் கேட்க மாட்டான் என்னும் போது போர் வந்தது. நன்மை எப்போதுமே ஏன் போரில் இறங்கும் தெரியுமா? தீமை வென்றுவிடக்கூடாது என்பதால். நன்மை எப்போதுமே ஏன் போரில் இறங்கும் என்றால் தீமை வென்றுவிடக்கூடாது. தீமை அரசாட்சி செய்துவிட்டால் பிறகு அதனால் வரையிலும் நன்மைதான் இந்த உலகை ஆளுகிறது. இந்த பூமி ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு சுற்றுகிறது. இது யாருடைய கட்டுப்பாட்டிலும் சுற்றவில்லை. பிரிட்டிஷ் மகாராணியினுடைய கட்டளைக்கு இணங்க இந்த பூமி சுற்றி கொண்டிருக்கிறது. அது ஒரே ஒரு கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். ஜோதிடத்திலே கரணம் என்று ஒன்று உண்டு. அந்த 6 டிகிரி ஒரு கரணம். அந்த 6 டிகிரியில் பூமி ராங்காக சுத்திடுச்சுனாக்கா பிரளயம். இந்த பூமியில் பிரிட்டிஷ் மகாராணியுடைய மொத்த சொத்தும் ஒரே வினாடியில் வந்து ஸ்மாஷ் ஆகிடும். ஆக அந்த சத்தியம் அழிந்து விடக்கூடாது என்பதால் தான் தர்மம், நியாயம், கிருஷ்ண பரமாத்மா போரில் இறங்கினார். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்வின் உயர்ந்த மதிப்பீடுகளுக்கு துன்பம் நேருமையானால் அதை போரிட்டும் வெல்ல வேண்டும் என்பான் கண்ணன். வாழ்வின் உயர்ந்த மதிப்பீடுகளுக்கு துன்பம் நேருமையானால், அப்படித்தான் துவாபர யுகத்திலே வாழ்வின் உயர்ந்த மதிப்பீடுகளுக்கு துன்பம் நேர்ந்தது. அங்கே சத்தியம் அழிந்து விட்டது.
சட்டப்படி பார்த்தால் துரியோதனனும் பஞ்ச பாண்டவர்களுக்கும் சரிசமமான சொத்துக்கள் பெற வேண்டும். ஆனால் வஞ்சகமாக சூதாடி அனைத்து சொத்துக்களையும் பெற்று பிறகு 14 வருடங்கள் நீங்கள் வந்து வனவாசம் இருக்க வேண்டும், அதில் ஒரு வருடம் அஞ்ஞான வாசம் இருக்க வேண்டும், இந்த நாட்டுக்குள்ளே இருந்து மறைந்திருக்க வேண்டும், நான் சொத்துக்களை தருகிறேன் என்று மீண்டும் போய் கேட்டால் இல்லை என்றான். பிறகு கண்ணனே வந்து நடுநிலையாளனாக போய் அவனே வந்து ஒரு தூதுவனாக போய் கேட்கின்றான். பாதி நாடு நிச்சயம் தருகிறேன் என்று சொன்னாயே, தரமாட்டேன். சரி, 5 வந்து கிராமங்கள் கொடு, ஒரு ஆளுக்கு ஒரு கிராமம் நிர்வகிக்கட்டும், முடியாது. 5 வீடுகள் கொடு, முடியாது. ஒரு வீடு கொடு, முடியாது. அப்பொழுதுதான் போர். தீமை வென்றுவிடக்கூடாது என்பதால் கண்ணன் போரில் இறங்கினான். அதனால் அந்த துவாபரகம் அழிந்தது, இயற்கை சீற்றத்தினால் அல்ல. ஆனால் கலியுகம் தொடங்கி 5000 ஆண்டுகளுக்குள் அரசியல் மக்களாட்சி வந்து அரசியல்வாதிகள் கையில் இந்த பூமி போய் 300 ஆண்டுகளிலேயே 2 உலகப் போர்களை நடத்தி பார்த்து விட்டது. பிறகு அந்த 300 ஆண்டுகளிலேயே ஓசோன் படலம் இந்த பூமியில் யாருமே வாழ முடியாத அளவுக்கு இந்த பூமியை செய்து வைத்திருக்கிறது அரசியல்வாதிகள். ஆக இனி அரசியல்வாதிகளிடம் இதை ஒப்படைத்து பயனில்லை. இனி ஜோதிட மெய்ஞானிகள் தான் ஒன்று அவருடைய அறிவுறுத்தலின்படி அரசியல்வாதிகள் ஆட்சி நடத்த வேண்டும். இல்லை என்றால் அவர்களே அரசியல் களத்தில் வந்தால் மக்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுத்து அவர்களை அரசியல் தலைவர்கள் ஆக்கினால் மட்டும்தான் இந்த பூமியை பாதுகாக்க முடியும். இல்லை என்றால் நிச்சயம் அடுத்த 300 ஆண்டுகளுக்குள் இந்த பூமியை அழித்து விடுவார்கள் அரசியல்வாதிகள். இதுதான் அந்த நீதி கதை. கடவுள் இந்த உலகத்தை படைக்கும் போது 4 வித கேள்விகள் அவரிடம் விடுவிக்கப்பட்டது. ஒன்று விஞ்ஞானியினுடையது, எப்படி படைத்தீர்கள்? இன்னொன்று தத்துவவாதியினுடையது, ஏன் படைத்தீர்கள்? அது பைத்திய நிலை கொண்டு போகும், வளர்ச்சி பாதை கிட்ட செல்லாது. மூன்றாவது, நீங்கள் இந்த உலகத்தை படைத்த பிறகு நான் அதை பார்த்து கொள்ளட்டுமா, என்னிடம் கொடுத்து கொள்ளுங்கள், நான் கவனித்துக் கொள்கிறேன். இதுதான் இன்றைக்கு இவ்வளவு அழிவுகளையும் கொண்டு வந்திருக்கிறது. நான்காவது ஆன்மீகவாதியுடைய கேள்வி, அதுதான் மெய்ஞான ஜோதிட ஆன்மீகவாதியுடைய கேள்வி என்று நினைவில் வையுங்கள். ஜோதிடம் ஆன்மீகம் வேறல்ல. ஆனால் தான் நான் ஜோதிடம் பொருளோடு கூடிய அருளுக்கான பாதை என்றேன். வள்ளுவ பெருந்தகை கூட பொருள் இல்லார்க்கு உலகில்லை, அருள் இல்லார்க்கு உலகில்லை என்றால். ஆனால் நான் தான் என் அனுபவ புரிதலில் நான் மெய்ஞானம் பெற்றபோது பொருளும் அருளும் ஒன்றிணைந்ததே ஜோதிடம் என்பதை நான் என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து அதை உணர்ந்து தெளிந்து கொண்டேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். ஆக நான்காவது கேள்வி, நான் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டுமா? இப்போது இந்த பூமிக்கு உதவியான ஆள் தான் தேவை. எப்படி படைத்தீர்கள் என்று விஞ்ஞானி கேட்டுவிட்டு அணுகுண்டை தயாரித்து விட்டான். தயாரித்து இந்த உலகையே ஐன்ஸ்டீன் அழிப்பதற்கான ஒரு அணுகுண்டை தயாரித்து விட்டார். ஆனால் அதை போட வேண்டாம் என்று ஐன்ஸ்டீன் சொன்னாலும் அந்த அரசியல்வாதி கேட்க மாட்டான். அந்த நாட்டில் அரசியல்வாதி தயாரிக்கும் வரையில்தான் விஞ்ஞானியினுடைய கட்டுப்பாட்டில் அந்த விஞ்ஞான சாதனம் இருக்கிறது. தயாரித்து முடித்த பிறகு அவர் வேண்டாம் என்று சொன்னாலும் அவரை தூக்கி ஜெயிலிலே போடும் அதிகாரம் அரசியல்வாதிக்குத்தான் உண்டு. அதனால் பாவம் ஐன்ஸ்டீன் நல்லவர் தான், ஆனாலும் அவருடைய கண்டுபிடிப்பு கெட்டவர்கள் கையில் போய்விட்டது. இதனால்தான் பல மறைநூல்கள் மறைக்கப்பட்டது, வெளியில் சொல்லப்படவில்லை.
நானும் எனக்கு எவ்வளவோ தெரியும், ஆனாலும் நான் கடுகளவே சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் தெரிந்தது அனைத்தையும் வெளியே சொன்னால் அதை தீயவர்கள் தீய வகையில் புரிந்து கொள்வார்கள் அல்லது வேறு மாதிரி திரித்து கூறுவார்கள். அதனால் நீங்கள் சத்தியத்தை நழுவ விடுவீர்கள். அதனால் பலவிதமான பேரழிவுகள் கூட வரலாம். அதனால் நான் பல விஷயங்களை சொல்வதே இல்லை. நான் எது நாட்டுக்கு தேவை, எது மக்களுக்கு தேவையோ அதை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வளர்ச்சி பாதை கிட்ட செல்வதுதான் நான் சொல்வேன், எப்போதும் நான் சொல்வேன். நான் இருக்கும் வரையிலும் மறையும் வரையிலும் வளர்ச்சி பாதைக்கான விஷயங்களைத்தான் சொல்வேன். வளர்ச்சியற்ற பாதைக்கு நான் சொல்லவே மாட்டேன். அது என்னுடைய ஊழ்வினை அப்படிப்பட்டது. ஆக ஐன்ஸ்டீன் தன்னுடைய அணுச்சாலையிலே அணுகுண்டு தயாரித்து கொண்டிருக்கும் வேளையிலே அந்த அணுச்சாலைக்கு ஒரு மனிதன் அமானுஷ்யமான உயரத்தில் வந்தானாம். இது ஐன்ஸ்டீன் தன் டைரியில் குறிப்பிட்டிருக்கிறார், எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அந்த மனிதன் வந்து அந்த காவலாளியிடம் ஒரு சீட்டை கொடுக்க சொன்னானாம் ஐன்ஸ்டீனிடம். அந்த காவலாளி அவனை பார்த்து பயந்து விட்டானாம். அதுவரையில் அப்படிப்பட்ட ஒரு உயரத்தில் ஒரு மனிதன் இந்த பூமியிலே இல்லை. அப்படிப்பட்ட உயரத்தில் ஒரு மனிதன் வந்து காவலாளியிடம் சீட்டை கொடுத்து, இதை தயவுசெய்து ஐன்ஸ்டீனிடம் கொடுத்து விடுங்கள் என்று சொன்னான். இவன் பதை பதை போய் அந்த உருவத்தை பார்த்து பயக்கும் வேளையில் அவர் போய்விட்டான். பிறகு அந்த சீட்டை கொண்டு போய், இத்தனை ஓப்பன் சீட் அது, கொண்டு போய் ஐன்ஸ்டீனிடம் கொடுக்கும்போது அதில் என்ன எழுதப்பட்டிருந்ததாம், இந்த அணுகுண்டை நீங்கள் தயாரிப்பதை நிறுத்திவிடுங்கள், இல்லை என்றால் இதை ஏன் தயாரித்தோம் என்று ஒரு நாள் நீங்கள் கவலைப்படுவீர்கள் என்று எழுதினார். பிறகு ஐன்ஸ்டீன் மூலை முடுக்குகளில் அவரை தேட சொன்னாராம், கிடைக்கவே இல்லை. தெய்வம் அவ்வப்பொழுது உங்களுக்கு வந்து வரும் ஆபத்தை முன்னுணரக்கூடிய சக்தி இந்த ஐந்தாம் இடத்திலே உண்டு. ஆக தெய்வம் மனுஷ ரூபாயனாம் என்கிறது வேதங்களும் உபனிஷத்துக்களும். ஆக தெய்வம் மனுஷ ரூபத்தில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறது. ஐன்ஸ்டீனுக்கும் அணுச்சாலையில் சொன்னது, ஆனால் அவர் தயாரித்து விட்டார். பிறகு இப்போது நீங்கள் இதை ஹிரோஷிமா நாகசாகியில் போடக்கூடாது என்று ஐன்ஸ்டீன் சொன்னால் அவர் மீதே போட்டு விடுவார்கள், அவர் வீட்டின் மீதே போட்டு விடுவார்கள். காரணம், அரசியல்வாதிகளிட பவர் போய்விடுகிறது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், மெய்ஞானிகள் அரசியலுக்கு வர வேண்டும். அவர்களை மக்கள் ஓட்டளித்து அவர்களை முதல் மந்திரியாகவும் பிரதம மந்திரியாகவும் ஜனாதிபதியாகவும் ஆக்க வேண்டும். அப்போது அந்த நாட்டிற்கு ஆபத்தில்லை. இல்லை என்றால் இந்த மெய்ஞானி சொல்லும் வார்த்தையை அப்படியே செயல்படுத்தக்கூடிய நேர்மையான அரசியல்வாதிகள் இந்த மெய்ஞானிகள் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். அப்போதும் ஆபத்தில்லை. ஆனால் இரண்டாவது நடப்பது சாத்தியமில்லை. பவர் கையில் வந்தவுடனே மெய்ஞானி சொல்வதை அவர் கேட்கிறாரா கேட்கவில்லையான்றது மக்களுக்கே தெரியாது. அவரே ஒரு பேட்டி கொடுத்தால் கூட அவரையும் கொன்று அழித்து விடுவார்கள் அரசியல்வாதிகள். அதனால் இனிமேல் நேரடியான அரசியலில் மெய்ஞானிகள் இறங்குவார்கள். அதற்கான ஒரு முத்தாய்ப்பு தான் ரஜினி ஆன்மீக அரசியல் என்று கூட சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அவருடைய ஜாதகம், சொந்த ஜாதகம் எனக்கு தெரியாது. வெளியில் விட்டிருக்கும் ஜாதகப்படி அவர் ஜாதகத்திலே வாக்குஸ்தானத்திலே சனியும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். கேது ஞானக்காரன், சனி கர்மக்காரகன். அதனால் வாயிலிருந்து வார்த்தை வந்தது, அதனுடைய பொருள் அவருக்கு தெரியவில்லை. பாவம், அவர் விவரம் அறிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்னை தொடர்பு கொண்டு கேட்டால் நானாவது அவருக்கு சொல்வேன், இல்லை அவராகவே கூட தெரிந்து கொள்ளலாம்.
ஆக இதுதான் உண்மை. ஆக இனி இந்த பூமியை காப்பாற்றுவது ஜோதிட மெய்ஞானிகள் ஆட்சி அதிகார பொறுப்பிற்கு வந்து பூமியையும் மக்களையும் காப்பாற்றி, இன்றைக்கு இந்தியாவில் 130 கோடி பேர் என்றால் அந்த 130 கோடி பேர்களுக்கும் உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது முதல் நடவடிக்கை செய்ய வேண்டும். அதற்கு பிறகு இந்த மூன்றும் சாஸ்வதமாக கிடைப்பதற்கான பரிபூர்ண வளர்ச்சி பாதையை நோக்கி இந்தியா செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே இப்போது நான் குறிப்பிடக்கூடிய 16 விஷயங்கள் அடங்கியிருக்கிறது என்பதை ஒன்றன் பின் ஒன்றாக கூறுகின்றேன். இதை நான் 4 பார்ட்டுகளாக பிரித்திருக்கிறேன். அகவியலில் அரசியல்வாதிகளுக்கு இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் அறிவுறுத்தும் விஷயங்கள் உண்டு. பிறகு தத்துவவாதிகளுக்கு இந்த 5ஆம் இடத்திலிருந்து அறிவுறுத்தப்படும் விஷயங்களும் உண்டு. அதே போல் இந்த கடவுளிடம் வைக்கப்பட்ட 4 கேள்விகள் இருக்கிறதுல விஞ்ஞானிகளுக்கான விஷயம் உண்டு. ஆக இந்த அகவியல் சார்ந்த விஞ்ஞானவியலும் உண்டு, அகவியல் சார்ந்த தத்துவவியலும் உண்டு, அகவியல் சார்ந்த அரசியல்வாதிகளும் உண்டு, அகவியல் சார்ந்த ஆன்மீக மெய்ஞான ஜோதிடமும் உண்டு என்பதை இப்போது இந்த 16 விஷயங்களில் எந்தெந்த விஷயங்கள் எந்தெந்த பகுதிக்கு வருகிறது, எந்தெந்த பார்ட்டுக்கு வருகிறது என்பதை பற்றி விலாவாரியாக கூறுகின்றேன். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, world number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.